நடிகர் vijaysethubathi தொகுத்து வழங்குற BiggBoss Season nine கடந்த அக்டோபர் அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆச்சு. இந்த சீசன்ல போட்டியாளர்கள் BiggBoss ஹவுஸ், லக்ஸரி ஹவுஸ்னு இரண்டு குழுக்களா பிரிச்சு விளையாடி வராங்க. BiggBoss ஹவுஸ்ல உள்ள போட்டியாளர்களுக்கு எந்தவித சலுகைகள் இல்லாமலோ லக்ஸரி ஹவுஸ்ல உள்ள போட்டியாளர்களுக்கு சமையல் உட்பட அனைத்து சலுகைகளும் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வாரத்துல இயக்குனர் பிரவீன் காந்தி வெளியேற்றப்பட்டாரு. அதை தொடர்ந்து பொம்மை பொம்மை போட்டியில கமருதீன் வெற்றி பெற்று எவிக்ஷன் ஃப்ரீ பாஸை கைப்பற்றியிருக்காரு. இதனால இந்த வார எவிக்ஷன் பட்டியலில் இருந்து கமருதீன் விடுவிக்கப்பட்டிருக்காரு. இதனால மீதம் இருந்த watermelonstar Diwakar, vjparu, Sabarinathan, Kemi, Ramya, Jo, F J, Aurora Sinclair, Apsara சிஜேன்னு மற்ற போட்டியாளர்கள் எவிக்ஷன்ல இருக்காங்க. BiggBoss Season nine தொடங்கி பதிமூணு நாட்களை கடந்த நிலையில இந்த வாரம் வெளியேற போகும் போட்டியாளர் அப்சரா சிஜேன்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த திருநங்கையான அப்சரா சிஜே மாற்று பாலினத்தவர்களுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து செயல்பட்டு வராங்க. கடந்து வந்த பாத டாஸ்க்ல தான் எதிர்கொண்ட கஷ்டங்கள், சவால்களை பகிர்ந்து கொண்டது போட்டியாளர்களிடையே பெரிய நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.